திமுக எம்பி கனிமொழிக்கு பதிலடி கொடுத்த அண்ணாமலை என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. திமுக எம்பி கனிமொழி என்ன சொல்றாங்கன்னா, தமிழகத்துக்கு வந்து வரி பணம் வந்து ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. ம உத்தரப்பிரதேச கம்பேர் பண்ணக்குள்ள தமிழ்நாட்டுக்கு வந்து இருபதாயிரம் கோடி வந்து கம்மியாக தான் வந்து வரி பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணுறாங்க. அதற்கு அண்ணாமலை தலைவர் என்ன சொல்றாங்க, ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு கோடி வந்து வரி பணம் வந்து பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல வந்து மூன்று தவணையாக வந்து நிர்மலா சீதாராமன் வந்து தமிழகத்துக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து கரெக்டாக தான் எல்லாமே ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதற்கு பதில் சொல்ற மாதிரி கனிமொழி என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு வந்து ஐயாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி மட்டும்தான் நிதி பணம் வந்து தமிழ்நாட்டுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு கனிமொழி சொல்றாங்க. ஆனால் இருபதாயிரம் கோடி வந்து உத்தரப்பிரதேஷுக்கு வந்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. தமிழகத்துக்கு கொடுக்குற வரி பணம் வந்து ரொம்ப கம்மியா தராங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணி சொல்றாங்க. எம்பி கனிமொழி என்ன சொல்றாங்கன்னா, மத்திய அமைச்சர் மத்திய நிதியமைச்சர் வந்து ஏன் தமிழ்நாட்டை வந்து ரெண்டாம் பட்சமா நடத்துறாங்க, தமிழ்நாட்டுக்கு ஏன் சரியான நிதி கொடுக்க மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் மார்க் வைக்கிறாங்க. அதுக்கு வந்து பிஜேபி சார்ந்த அண்ணாமலை அவர் சார் வந்து என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னா, கருணாநிதி ரெண்டாயிரத்தி நாலுல முதலமைச்சராக இருந்தப்போவே காட்வில் ஃபார்முலான்றது வந்து நடைமுறைப்படுத்திருக்கு. இந்த விஷயம் கனிமொழிக்கு இப்போதான் தெரிய வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி நாலுல திமுக வந்து மத்திய ஆட்சியில் இருக்கக்கூடிய இதே நடைமுறையில தான் இருந்தது. மத்திய அரசு வந்து நிதி பணம் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இருபத்தி ஒன்பது சதவீதத்துல இருந்து முப்பத்தி ரெண்டு சதவீதம் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பதினைந்தாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் வந்து நிதி பணம் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்டது. அதே போல உத்தரப்பிரதேசுக்கு வந்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் வந்து நிதி பணம் வந்து ஒதுக்கப்பட்டது. அப்போதும் இந்த முறையில தான் வந்து நிதி பணம் வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அண்ணாமலை தலைவர் என்ன சொல்றாங்கன்னா, பாஜக வந்து வந்த அப்புறம் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வந்து வரி பணம் வந்து அதிகமாக தான் வந்து தமிழகத்துக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாலுலையும் ரெண்டாயிரத்தி பதினாலு ஆண்டம் அந்த ஆண்டுல அளிக்கப்பட்ட நிதியை விட ரெண்டு புள்ளி ஆறு மடங்கு நிதி வந்து இப்போ அதிகமாக தான் கொடுத்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்கு. மூன்று புள்ளி ஆறு பர்சன்ட் வந்து மானியமும் அதிகப்படுத்தி தான் தராங்க. பாஜக பத்து வருஷமா ஆட்சிக்கு வந்து தமிழகத்துக்கு மொத்தமாக கொடுத்த அமௌண்ட் எவ்வளோன்னா பத்து புள்ளி எழுபத்தி ஆறு லட்சம் கோடி ரூபாய் வந்து தமிழகத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அமௌண்ட் வந்து தமிழகத்துல வந்து பத்து ஆண்டுகளா அவங்க கொடுத்த வரியை விட ரெண்டு மடங்கு அதிகமாக தான் வந்து மத்திய அரசு வந்து கொடுத்துருக்கு. கருணாநிதி அவர்கள் வந்து இந்த சிஸ்டமை வந்து ஏன் அப்போ வரவேற்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழிக்கு வந்து பதிலடி கொடுத்துருக்காங்க அண்ணாமலையார். பாஜக தலைவர் அண்ணாமலை அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழகத்துக்கு வந்து கரெக்டான வரி பணம் தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழகத்தை வந்து பாஜக வந்து இரண்டாம் பட்சமா வந்து பார்க்கல அப்படின்னு சொல்றாங்க. மேலும் உங்களுக்கு வந்து அரசியல் சம்மந்தப்பட்ட செய்திகள் தேவைன்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.